ஐயா ஜெயினூன் அப்தீன் உளவி அவர்களுக்கு வணக்கம்.
சொல்லுங்க.
நான் திராவிட கழகத்தில் இளைஞரணி புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர். நாங்கள் பொதுவாக திராவிட கழகத்துக்காரர்கள் மத சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளக்கூடாது. ஏனால் மதங்களை நாங்கள் மதிப்பது கிடையாது. மதங்கள் எல்லாம் மதி மனித நேயமற்றவை, இது உண்மை. நீங்கள் என்னுடன் விவாதிக்க தயார் என்றால் அதனை நிரூபிக்க இந்த அரங்கிலே தயார். நான் உங்களிடம் சில கேள்வி, அந்த அம்மையார் கேட்டார்கள், அதாவது திராவிட கழக கூட்டங்கள் கூட இப்பொழுது நீங்கள் பெண்களை தனியே அமர வைத்திருக்கிறீர்கள், அது சரியானது என்று தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு அது ஒரு பதிலை அவர்கள் உங்களுக்கு சற்றுவை, அதாவது உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தார்கள். எங்கள் கூட்டத்திற்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால், பெண்கள் வந்தார்கள் என்றால் எங்கள் கழகத்து பெண்களுடன் நாங்கள் சரிசமமாக தான் அமர்ந்திருப்போம். நாங்கள் கையும் போட மாட்டோம், காலும் போட மாட்டோம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை நீங்கள் உங்களை தானே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். மனக்கட்டுப்பாடு. நீங்கள் சொல்கிறீர்கள் அன்றாயருடன் அம்மாவுக்கு முன்னாடி ஒரு பெண் ஒரு தந்தைக்கு முன்னாடி அமர முடியாது என்று. நன்றாக அமர, அமெரிக்காவில் அமர்கிறான், இங்கிலாந்தில் அமர்கிறான், ஆப்பிரிக்காவில் அமர்கிறான், ஆஸ்திரேலியாவில் அமர்கிறான். உங்கள் மதத்தினால் ஆண்களுடைய மத மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதை நீங்கள் ஒற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மதம் ஆண்களின் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதாவது இயற்கை, அதாவது இன்ப இயற்கை இன்ப விளைவு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம்தான். புரியுதுகிறதா? ஆணும் பெண்ணும் சமம். பெண்களால் கட்டுப்படுத்து எதிரில் ஒரு ஆண் அன்றாயருடன் அல்லது ஜட்டியுடன் இருக்கும் பொழுது பெண்களுக்கு அந்த உணர்வு வரலை எனும் பொழுது ஏன் ஆண்களுக்கு மட்டும் வருகிறது? அதை உங்கள் மதத்தினால் கட்டுப்படுத்த முடியாது. அதெல்லாம் விடுங்கள். நான் குரானை குறிப்பிட்டு கூற விரும்பவில்லை. ஏனென்றால் குரானை குறிப்பிட்டு நான் கூறுவ கூறுவதை நீங்க ஏற்றுக்கொள்ள தயார் என்றால் என்னுடன் விவாதிக்க தயாரா? நீங்கள் கணக்கு பண்ணி வைத்துள்ள இந்த இரண்டு இரண்டரை மணி நேரம் கண்டிப்பாக முடியாது. உங்களையோ என்னையோ திருப்திப்படுத்த முடியாது. வேணால் மதத்தை நம்பிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா, அவர்களை வேணால் திருப்திப்படுத்த முடியும். நான் உங்களிடம் இரண்டு கேள்வி கேட்க, அதாவது ஒரு கேள்வி, அதாவது நாங்கள் வந்து இந்த
ஆய்வாளர்கள் இயக்கத்தில் உள்ள எவ்வளவு மூட்டியங்கள் இருக்குது என்பதையும் நான் பட்டியல் போட தயார். கேளுங்க, இஸ்லாத்துல எவ்வளவு மனித நேயம், மனித நேயத்துக்கு எதிரானது அதான் டாபிக் சொல்லியிருக்கிறாரு. கேசட்ல என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்க இருக்குது. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவர் ஒரு அக்ரிமெண்ட் இப்ப எழுதணும், தேதி முடிவு பண்ணிக்கிறோம். இதே புதுக்கோட்டையில இப்ப இந்த டயத்துல உங்களுக்கு ஒதுக்குன அவங்களுக்கு ஒதுக்க முடியாது. விவாதத்துக்கான ஒரு தேதியை முடிவு பண்ணி அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதுக்கு அவரே ரெடின்னா அவர் கையெழுத்து போடணும். இல்லைன்னா அவருடைய மேலிடங்களை கேட்டுக்கிட்டு வீரமணியோ தங்கராசையோ யாரை கூட்டு வந்தாலும் சரி, இதே மாதிரி ஒரு அரங்கத்துல நீங்க பேசின சம்பந்தமாக அறிவுபூர்வமான சான்றுகளோடு விவாதிக்க நான் தயார் என்பதை முதல் சொல்லிக்கிறேன். சரியா? முடிஞ்சோடனே பேசிடுவோம். அப்புறம் விவாதிக்க தயாரான்னு கேட்டதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். அதுக்கு விவாதத்துக்கு தயார் தான் பதில். தமிழ் விஷயத்துக்கு மட்டும் வருவோம், கேள்விக்கு மட்டும் வருவோம். அதாவது முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல தமிழ்ல வழிபட மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்து அமைதியா இருங்கம்மா.
இந்து கோவில்கள்ல எல்லாம் தமிழ்ல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். கிறிஸ்துவ ஆலயங்கள்ல கூட தமிழ் வழிபாடுகள் நடக்குது. முஸ்லீம்களுடைய இதுல மட்டும் வழிபாடு தமிழ்ல இல்ல, பெயர்கள் தமிழ்ல இல்ல. அது எதுக்காக வேண்டி நீங்க அரபில கொண்டாந்து பேரை வைக்கிறீங்க? இது ஒரு அழகான கேள்வி. இந்த கேள்வியில உள்ள நியாயங்கள் மறுக்கும் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார். இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறனும். இஸ்லாம் இது பற்றி என்ன சொல்லுதுங்கிறத நீங்க முதல் புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் வந்து நான் ஆரம்பத்தில் அவர் வந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன், வந்திருந்தாருன்னு நினைவுபடுத்திக்கிறேன். மொழிக்கு எந்த மரியாதை இஸ்லாத்துல கிடையாது. நான் ஆரம்பத்தில் முன்னுரையில சொன்னேன், அறிமுக உரையில சொன்னேன், மொழியின் அடிப்படையில் அரபி மொழி உசந்ததும் கிடையாது, தமிழ் மொழி உசந்ததும் கிடையாது. மொழி என்பது ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கான ஒரு சாதனமே தவிர எல்லா மொழியும் சமமான நிலையில் உள்ளது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனாலதான் நபிகள் நாயகம் சொன்னதை பிந்தி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இறுதி உரையில சொன்னாங்க, லா ஃபதுல அரபியின் அலா அஜமியின், அரபி பேசுகிற யாருக்கும் வேற மொழி பேசுறவனை விட எள்முனை அளவும் சிறப்பு இல்லை நபிகள் நாயகம் சொன்னது. அதனால அரபி மொழியை தாய்மொழியா கொண்டவரை சொன்னாரு, அரபினால சிறந்தவன் கிடையாது. ஒரு மொழிக்கான அப்படி சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் அந்த மொழியை பேசுற சமுதாயத்துக்கு தலைவராக இருந்து கொண்டே சொன்னாங்க, இந்த மொழியினால உங்களுக்கு சிறப்பு இல்லைன்றாங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். இப்ப வழிபாடு என்பதற்குல கடவுள்கிட்ட செய்யற பிரார்த்தனை தான் வழிபாடு. வழிபாடு வழிபாடுனா என்னன்னு கேட்டா, கடவுளிடத்துல மனிதன் தொடர்பு கொள்ளக்கூடிய பிரார்த்தனைக்கு பேர் தான் வழிபாடு. அதான கோரிக்கை வைக்கிறது, கடவுளை அதை செய்ய இதை செய்யு கடவுள்கிட்ட கேட்கறது தான் வழிபாடு. இந்த கோரிக்கை வைப்பதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன வழிகாட்டுதுன்னு கேட்டா, எந்த பாஷையில வேணாலும் நீ கேட்கலாம். இப்ப நான் நின்று கொண்டு கடவுளே என்னுடைய வறுமையை போக்குன்னு கேட்கலாம், எனக்கு நோயை நீக்குன்னு கேட்கலாம், எனக்கு நிம்மதியை குடுன்னு கேட்கலாம், எனக்கு சந்தோஷத்தை குடுன்னு கேட்கலாம், நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைங்குட்டிகளை எனக்கு குடுன்னு கடவுள்கிட்ட நான் கேட்கலாம். தமிழ் தெரிஞ்சா தமிழ்ல கேட்கலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சா இங்கிலீஷ் கேட்கலாம், ஊமையா இருந்தா அவன் வந்து மனசுல கேட்கலாம், எல்லா பாஷையிலையும் கேட்கலாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்குது. எந்த பாஷையில வேண்டாலும் கேட்கலாம். இதுல உங்களுக்கு டவுட் எங்க வருதுன்னு கேட்டா, அதையும் சொல்லி போறேன். எங்க டவுட் வருதுன்னு கேட்டா, இந்த பள்ளி வாசல்கள் அழைப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தொழுகை நேரத்துல ஒரு சின்னதா ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. அந்த அது அது வந்து வணக்கம் அல்ல, அது வணக்கத்திற்கான அழைப்பு. அது வணக்கத்திற்கான அழைப்பு. அது அந்த அழைப்பு கொடுக்கும் பொழுது நம்ம தமிழ் பாஷையில அது இருக்காது, தமிழ்ல இல்ல, அரபில தான் இருக்குது. இதை நம்ம என்ன விளங்கிக்கிறோம், அரபில இருந்தவன அரபு மொழியை சிறந்ததுன்னு சொல்றாங்க, அரபு மொழியில அழைக்கிறாங்கிற மாதிரி எடுத்துக்கிறீங்க. இதுல இஸ்லாம் எதற்கு இதை சொல்லுதுன்னு முதல்ல விளங்கிக்கிறீங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உலகளாவிய சில விஷயங்கள்ல மொழியை பார்க்க கூடாது.
அதாவது ஒரு தமிழன் மட்டும் செய்யக்கூடிய ஒரு காரியத்துல மொழியை பார்க்கலாம். சர்வதேச அளவில் உள்ள அல்லது பல மொழி சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய காரியங்கள்ல மொழிக்கு முன்னுரிமை கொடுக்க கூடாது, கொடுக்கறது இல்லை. நம்மளே என்ன பண்ணுவோம், தேசிய கீதம் பாடுன்னு சொல்லுவோம். தேசிய கீதம் பாடுன்னா ஜனகண மன அதி நாயகன் தான் சொல்லுவோமே தவிர நம்ம தமிழ்ல போட்டு என்ன செய்ய மாட்டோம், ஜனண்டா மக்கள், கனண்டா அதுன்னு நம்ம அதை மொழிபெயர்த்துட்டு இருக்க மாட்டோம். பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா நம்ம விளங்குதோ விளங்கலையோ சொல்லிட்டு போவோம். அப்ப இந்த தேசிய கீதம்னு படிக்கிறத வந்து இது என்ன லாங்குவேஜ்மா, இது வங்காளியா? வங்காளி. வங்காளி மொழியா? வங்காளி மொழி. வங்காளி மொழி சிறந்ததுங்க இருக்க நம்ம படிக்கிறோம் இல்ல. ஜனகண மனன்ற உடனேயே வங்காள மொழி சிறப்பான மொழி, தமிழ் மொழி மட்டமான மொழின்னு ஒத்துக்கிட்டு நம்ம படிக்கிறது இல்ல. ஏதாவது ஒன்னதான் தேசிய கீதம் ஆக்க முடியும். தமிழை சொன்னா அவன் எதிர்ப்பான், அதை சொன்னா இவன் எதிர்ப்பான், ஏதாவது ஒன்னதான் ஆக்க முடியும். அப்படிங்கும் பொழுது நம்ம மொழியை பார்க்கல, நம்ம என்னத்தை பார்த்தோம்னு கேட்டா அந்த இயற்றுனா பாருங்க ஒரு கவிஞன், அந்த கவிஞனை பார்க்கிறோம், தாகூர் அவரு, அவரை பார்க்கிறோம், அவருடைய கவித்துவத்தை பார்க்கிறோம். சரி, ஒரு நல்ல ஒரு கவிஞர் நல்ல ஒரு கருத்துல ஒரு பாட்டை இயற்றிட்டாரு, நம்ம ஏன் மட்டும் மொழியை பார்க்குவானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அந்த தேசிய கீதத்தை ஒப்புக்கொண்டிருக்கோமே தவிர அங்க நம்ம தமிழை பேச மாட்டேங்கிறோம். அங்க என்ன பார்க்கிறோம், இந்தியாங்கிற ஒருமைப்பாட்டை பார்க்கிறோம். இந்தியான்னு காட்டுறதா இருந்தா வெளிநாட்டுக்கு நம்ம போறோம், தமிழ்நாட்டுக்காரன்ட்ட என்ன தேசிய கீதம்னு கேட்பான். இவன் காணாமோனா சாணாண்டு இவன் சொல்ல, அவன் இன்னொன்னு சொல்ல, என்னடா ஒரு நாடுங்கிறீங்க, இவன் ஒரு தேசிய கீதங்கிறான், அவன் ஒரு தேசிய கீதங்கிறான்னு சொல்ல மாட்டானா? அப்ப இந்தியாங்கிற ஒரு ஒருமைப்பாட்டை காட்டுவதற்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அந்த மொழியை கவனிக்க மாட்டேங்கிறோம். தேசியத்துக்கு ஒரு கீதம் வேணும்யா, இதை வச்சுக்கியா, முடிஞ்சு வச்சுக்காத. அது வங்காளமா இருக்கிறதுனால வெறுக்கிறது கிடையாது, வங்காளத்தை திணிக்கிறான்னு எடுத்துக்கிறது கிடையாது. அதே மாதிரி ராணுவத்தில் நம்ம பணியாற்றுறாங்க, அதுல வந்து போலீஸ்ல போய் ட்ரைனிங்ல சேர்றோம், அதுல அந்த மார்ச் சொல்லி கொடுப்பான், லெப்ட் ரைட் லெப்ட் ரைட்டுமா லெப்ட் ரைட்டுமா, வலது இடதுங்க மாட்டான். என்னடா நான் தமிழ்ல இருந்து வந்திருக்கிறேன், நீ என்னடா வந்து வலது இடது சொல்ல மாட்டேங்கன்னு கேட்க முடியுமா? எல்லா மொழிக்காரனும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒண்ணுதான் சொல்ல முடியும். இவனுக்கு தனியா அவனுக்கு தனியா ட்ரைனிங் கொடுக்க முடியாது. எல்லாரையும் சேர்த்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய நேரத்துல லெப்ட் ரைட்னு சொன்னா லெப்ட் ரைட் லெப்ட் எடுத்து வை, அர்த்தம் விளங்குதோ விளங்கலையோ லெப்ட்னா லெப்ட் தூக்கி வை, ரைட்னா ரைட்டு தூக்கி வை, அவ்வளவுதான் அர்த்தமே தவிர நம்ம மொழியை விட ஆங்கிலம் சிறந்ததுக்கு அர்த்தம் கிடையாது. அப்படி ஒத்துக்கிட்டு நம்ம சொல்றதும் கிடையாது. இப்படியான சமாச்சாரங்கள் நிறைய இருக்கு உலகத்துல. அப்ப இது தொழுகைக்கு உள்ள அழைப்பு என்பதற்கு பாருங்க, அது உலகளாவிய ஒரு அழைப்பு. இப்ப நான் அமெரிக்காவுக்கு போவேன், ஆங்கிலத்துல வந்து கடவுள் பெரியவர்னு சொல்றான்னு வைங்க, அது ஒரு பள்ளிவாசல் எனக்கு தெரியாது, தொழுகைக்கு கூப்பிடுறான்னு எனக்கு தெரியாது, நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். ஒரு அமெரிக்காக்காரன் புதுக்கோட்டைக்கு வருவான், அல்லாஹ் அக்பர்னு உடனே இங்க ஒரு பள்ளிவாசல் தொழுதுட்டு போவோம். அந்த தேசம் எல்லாத்தையும் மறந்துட்டு பிரேயருக்கான அழைப்புன்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சா போதும். அதுக்கு மீனிங் தெரியும்னு அர்த்தம் கிடையாது. ஜனகண மனவுக்கு இந்த நாட்டு குடிமக்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அர்த்தம் தெரியாது.
அர்த்தம் தெரியுமா? அர்த்தம் தெரியாது. ஆனா என்ன தெரியும்? தேசிய கீதம்னு தெரியும். அப்ப அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் உடனே இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கிருவோம். அப்ப அதையும் அரபில தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெல்லாம் எடுக்கல. அந்த மார்க்கத்தை கொண்டு வந்தவருக்கு அரபி தான் தெரியும், வேற ஒண்ணும் சிறப்புலாம் கிடையாது. இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபிகள் நாயகத்துக்கு தெரிஞ்ச ஒரு பாஷை அரபி. அவருக்கு தெரிஞ்ச பாஷையில அதை உண்டாக்கிட்டு போயிட்டார். சிறப்புங்கிறதுக்கு உண்டாக்கல, அவருக்கு அதான் தெரியும், தெரிஞ்ச பாஷையில உண்டாக்கிட்டாரு. ஒரு யூனிஃபார்ம் உலகளாவிய ஒரு ஒருமைப்பாடு வரணும்னு சொன்னா அல்லாஹ் அக்பர்னு சொன்னா அமெரிக்கா முஸ்லீம் வந்தால் பள்ளிவாசல் நுழைஞ்சிருவான், ரஷ்யா முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சிக்கிருவான், வந்து மலையாள முஸ்லீம் வருவான் அவன் நுழைஞ்சிக்கிருவான். அதை விட்டு நம்ம தமிழ்ல அதை சொன்னோம்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து வர்றவன் வெளியூர்ல இருந்து வர்றவனுக்கெல்லாம் அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, ஒரு வழிபாட்டு தெரியாது. அப்ப அழைப்பு கொடுப்பது என்பது வந்து இவ்வளவுக்குத்தான் அதை நாங்க யூஸ் பண்றோமே தவிர அரபி சிறந்ததுன்னு ஒரு முஸ்லீம் நினைக்கவே இல்லை. நல்லா அர்த்தம் வழங்கிக்கணும்னு நீங்க சொன்னீங்க, உங்களுக்கு அர்த்தம் வழங்காது அல்லாஹ் அக்பருக்குன்னு, முஸ்லீமுக்கே வழங்காது, அது தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க நினைக்கிறீங்க அல்லாஹ் அக்பர் என்னமோ சொல்றாங்க வழங்கலங்கிறீங்கள, முஸ்லீம்ல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அர்த்தம் கேட்கல முழுசா தெரியாது. என்ன தெரியும்? துளைக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியும், அவ்வளவுதான் தெரியும் அவனுக்கு. அவனுக்கு டோட்டலா என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியுது? துளை கூப்பிடுறான்னு தெரியுது. அப்படித்தான் எங்க சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியும் அல்லாஹ் அக்பர்னா என்ன அர்த்தம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன அர்த்தம், ஹய்யா அலஸ்ஸலாண்டா என்ன அர்த்தம் தெரியாது அவனுக்குலாம். எங்களை மாதிரி அரபு மொழி படிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால மொழிக்காக வேண்டியெல்லாம் அவன் சொல்லவே இல்லை. அழைப்பு ஒரு உலகளாவிய சர்வதேச மார்க்கம், இது ஒரு நாட்டு மார்க்கம் இல்லை, உலகளாவிய மார்க்கம். ஒன்னே ஒண்ணுல இருக்கட்டும், ஒருமைப்பாடா இருக்கட்டும், அதுக்கு தானே தவிர பிரார்த்தனைகள் தமிழ்ல செய்யலாம், ஆங்கிலத்தில் செய்யலாம், எதுல வேண்டாலும் செய்யலாம், எங்களுக்கு தடை இல்லை. ஒண்ணு பேர் விஷயம் வருது, அது என்ன பேரு? அது ஒரு விகாரமா தான் இருக்குது. மற்ற எல்லா மார்க்கத்து கிறிஸ்தவர்கள் கூட அருளானந்தம் அன்பானந்தம்னு தமிழ்ல பேர் வச்சுட்டு போயிடுறாங்க. நீங்க மட்டும் தானையா சதாம் ஹுசேன் யாசிர் அரபாத்துன்னு பேர் வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. இது விளங்கிக்கிறேன்னு பேரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கு. இஸ்லாம் எங்களுக்கு இப்படி கட்டளை இடதான கட்டளையிடவே இல்லை. எப்படி நீங்கள் அரபு மொழியில பெயர் வைத்துக் கொள்ளுங்கள், கட்டளையிடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா உலகத்திலே முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு இந்தோனேசியா. இந்தோனேசியாவுல சுகர்னோன்னு பேர் வைக்கிறாங்க, அது அரபி இல்லை. சுகர்டோன்னு பேர் வைக்கிறாங்க, அது அரபி இல்லை. மேகவதின்னு பேர் வைக்கிறாங்க, அது வந்து அரபி இல்லை. அந்த நாட்டில் உள்ள யாருடைய பேரும் அரபி இல்லை. இருபத்தி அஞ்சு கோடி முஸ்லீம் ஆடுறாங்க இந்தோனேசியாவுல. இருபத்தஞ்சு கோடி முஸ்லீமுல உள்ள ஒருத்தன் பேரு கூட அரபில கிடையாது. சுகர்னோ சுகர்டோ மேகவதி அது இதுன்னு சொல்லி அவன் பாஷையில என்னவோ அதைத்தான் பேரா வச்சுக்கிட்டு இருக்கிறான், வச்சுக்கிட்டு முஸ்லீமாவும் இருக்கிறான். அப்ப இஸ்லாம் அவனை அரபில வைக்கணும்னு கட்டளை இட்டா அங்கேயும் வச்சிருப்பான். அதை விளங்கிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து நபிகள் நாயகத்துக்கு வந்து சில நல்ல அடியார்கள் மகான்கள் வந்ததாக இஸ்லாம் சொல்லுது. நபிகள் நாயகம் மட்டும் முதல் மகான் கிடையாது உலகத்துல. அவருக்கு முந்தி உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே எவ்வளவோ மகான்கள் வந்திருக்கிறதா இஸ்லாம் சொல்லுது. அந்த மகான்களுடைய பெயர்களையும் இஸ்லாம் சொல்லுது. என்ன பேரு? இப்ராஹிம், ஆபிரகாம் பாங்க, இஸ்மாயில், இஸ்மவேல், நூஹு நோவான்னு சொல்லுவாங்க, நூஹு, சாலமோன், சுலைமான், தாவீது, தாவூது, கிறிஸ்தவர்கள் சொல்ற பேரு, முஸ்லீம் சொல்ற பேரு. இது மாதிரி ஜோசப்பு, யூசுஃபு, அது மாதிரி யஹ்யா, யோவான், இப்படியாக பல லூத்து, லோத்து, இப்படியாக நிறைய பேர்கள் இருக்குது. இவங்கெல்லாம் நல்ல மனிதர்கள் இஸ்லாம் ஒத்துக்கிறது. இதுல ஒரு பேர் அரபி கிடையாது. இப்ராஹிம்ங்கிற அரபு மொழி கிடையாது, இஸ்மாயில் அரபி கிடையாது, சுலைமான் அரபி கிடையாது, தாவூத் அரபி கிடையாது. இதுக்கெல்லாம் அரபியில் அர்த்தமே கிடையாது. அது ஒரு லாங்குவேஜ். அந்த இப்ராஹிம் நபி என்ன பேசினாரோ அந்த பாஷையில் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அப்ப அந்த பாஷையில வச்ச பெயர்களை எல்லாம் கொண்டவர்களை மகான்கள் என்று இஸ்லாம் ஒத்துக்கிறது. அதனால அரபில பேர் வைக்கணுங்கிறது ஒண்ணு கட்டாயம் கிடையாது. ரெண்டாவது விஷயத்தை விளங்கிக்கணும். அவன் வைக்கிற பேர்லாம் அரபி பேரும் கிடையாது. நம்ம நாட்டில் எடுத்துக்கிடுவோம், வடநாட்டில் வைக்கிறான எல்லாம் உருது பேர். உருது வந்து நீங்க அரபி தப்பா விளங்கிட்டு இருக்கிறீங்க. நர்கிசுமா, நர்கிஸ் அரபியா? இல்ல, உருது. உருதுல நர்கிஸ்னா அது ஒரு மலர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். பேனசீருமா, பேனசீர் அரபியா? பேனசீர் அரபி இல்ல. அது பேனசீர்னா உருது, உருது மொழியில நிகரற்றவள் அப்படின்னு அர்த்தம். உருது மொழியில அவன் தாய்மொழியில அவன் பேர் வச்சிருக்கான். வடநாட்டுக்காரன் ஒரு பிப்டி பெர்சன்ட் என்ன பண்றான், அவனுடைய தாய்மொழியில வச்சுக்கிறான். ஒரு பிப்டி பெர்சன்ட் என்ன பண்றான்னு கேட்டா அரபிலையும் வைக்கிறான். தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த பெயர்களை வந்து அரபியில மாத்துறாங்க. இஸ்லாம் கட்டளையிட்டு மாத்தனால விளங்கிக்கணும். ஒருத்தன் வந்து தன்னுடைய பெயரை தமிழ்ல வைத்துக் கொண்டு முஸ்லீமா இருக்க முடியுமாண்டா? முடியும். அதுல எந்த ஆட்சேபனையும் மார்க்கத்துல கிடையாது. ஆனா ஒரே ஒரு நெருடலுக்காக வேண்டி இங்க உள்ள சமுதாயத்தவர்களாகிய நாங்களா எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு அது. இஸ்லாம் எங்கள் மீது திணிச்ச முடிவு இல்லை. என்ன முடிவுன்னு கேட்டா, நாங்க பல சாதிகள்ல இருந்து இந்த மார்க்கத்துக்கு வந்திருக்கிறோம். முஸ்லீம்களா இருக்கக்கூடியவர் செட்டியாரா இருந்திருப்பாரு, ஒருத்தர் முதலியாரா இருந்திருப்பாரு, ஒருத்தர் ஐயரா இருந்திருப்பாரு. அப்ப இந்த பெயரை கேட்டவுடனே நீங்க என்ன கேட்பீங்க, என்ன சாதின்றீங்க. நாங்க அதை மறக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். எங்க பேரை ராமசாமின்னு சொன்னு வைங்க, ராமசாமி என்ன ஜாதிம்பீங்க. அப்படி கேட்கக்கூடிய நிலைமை மாறுற வரைக்கும் நம்ம அந்த ஜாதிகளை அப்பாற்பட்ட ஆள்னு காட்டுறதா இருந்தா தனிச்சு காட்டணுமேன்ட்டு நம்மளா இஸ்லாம் கட்டளை இடல் நல்லா விளங்கிக்கணும். இஸ்லாம் கட்டளை இடல உலகத்துல உள்ள முஸ்லீம், இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல் இருக்க, இஸ்ரேல்ல உள்ள யூதர்கள் பேர் பூரா அரபில இருக்கும். நம்ம இன்னும் முஸ்லீம் மட்டும் வைக்கிறாங்க. இஸ்ரேல்ல உள்ள யூதன் இருக்கான அவனுடைய பேர் என்ன? இசாக் ரபிங்கிற இசாக்னு அரபி தானது, அரபி மொழி தானே வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த மாதிரியான பேர்கள் எல்லாம் என்ன செய்யுது, அவங்க அப்துல்லான்னு வைப்பான், அப்துல் ரஹ்மான் வைப்பான், எங்க இஸ்ரேல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால அரபியில வைக்கணும்னு எங்களுக்கு சட்டம் கிடையாது, எந்த பாஷையில வேண்டாலும் வைக்கலாம். நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா, தமிழ்ல இந்த பேரை வைக்கும் பொழுது நம்ம விரும்பிய விரும்பாமலையோ இந்த சாதியை நினைவூட்டக்கூடிய ஒரு அம்சம் நம்ம மண்ணில் ஒண்ணு இருக்குது. சாதி அடிப்படைலாம் பார்க்கணும், என்ன சாதி, கல்யாணம் பண்றதுல இருந்து குடும்ப வாழ்க்கை நடத்துறதுல இருந்து பக்கத்துல உட்கார்றதுல இருந்து தொழில பங்காளியா சேர்க்கிற வரைக்கும் நம்ம அந்த சாதியை பார்க்கக்கூடிய பண்பாடு ஒண்ணு மாற காணோம். அப்படி மாறாததுனால நம்ம ஒரு பழைய பேரையே சொன்னோம்னு சொன்னா நீங்க எந்த ஜாதிம்பாங்க. நாங்க எந்த ஜாதிங்கிற தெரியக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். மனிதன்கிற ஒரு பேரை சொல்லணும்னு விரும்புறோம். அதுக்காக வேண்டி நாங்களா செய்து கொண்ட சுய கட்டுப்பாடு நல்லா வழங்கிடணும். இஸ்லாம் எங்களுக்கு கட்டளை இடல. ஒரு முஸ்லீம் வந்து அந்த பேரை வந்து மாத்தாம இருந்தானே ஆனால் அது தப்பும் கிடையாது. இஸ்லாத்துக்கு வந்து விட்டு அவன் தன்னுடைய, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அந்த பேரு அசிங்கமான பேரா இருக்கக்கூடாது. இஸ்லாம் கண்டிஷன் என்ன ஓடுதுன்னா, ஒருத்தர் வர்றாரு, உன் பேர் என்னன்னு கேட்கிறாரு.
முர்ருங்கிறார் அவர் நபிகள் நாயகத்தில். முர்ருண்டா கசப்புன்னு அர்த்தம். ஏன்டா வேற வார்த்தை கிடைக்கல உனக்கு, என்ன முர்ரு இனிப்புன்னு வச்சுக்க போ. நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதாவது பேரு வந்து கேட்க கொஞ்சம் நல்லா இருக்கணும், அழகான அர்த்தம் உள்ளவனா இருக்கணும். அவனுக்கு அடிமை பெரியார் தாசன், அந்த மனுஷனுக்கு அடிமை, இவனுக்கு அடிமை, மனுஷனுக்கு அடிமை ஆகாத அந்த மாதிரியான பேர்கள்லாம் வச்சிடாம சுயமரியாதையை காப்பாற்றக்கூடிய வகையில நல்ல அர்த்தம் தரக்கூடிய பெயர்களை வைத்துக்கொள். அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குங்க. பேருக்கு இஸ்லாம் தடையா இல்லை, நம்மளா போட்டுக்கிட்டு ஒரு கட்டுப்பாடு.